Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குருவும் செவ்வாயும் இணைவு பெறக்கூடிய, அதாவது குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பலன்களைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது, அதாவது மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு இந்த வருகின்ற பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழ்கிறது. ஏற்கனவே ரிஷப மனையில குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்ப காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இணைவது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சம். அதாவது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போ இந்த குறைந்தது இந்த ஒன்றரை மாத காலகட்டத்தில் இந்த குரு மங்கள யோகத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நன்மைகள் என்ன என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்க்கும் பொழுது, செவ்வாய் என்பது உங்களுடைய ராசிநாதன், லக்னநாதன். ஸோ கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவான் சனியோட கூட இருந்தார். அடுத்தது ராகுவோடு இருந்தார், சனியினுடைய பார்வையில பெற்றிருந்தார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள்ல சில தடுமாற்றங்கள் இருந்தது. நினைத்த காரியங்கள் நடக்கலையே என்கின்ற எண்ணப்பாடு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். ஒரு மாதிரியான அழுத்தம், ப்ரெஷரோடு இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ஒரு பாவகிரகத்தோடு இருக்கும்போது எப்படி இருக்கும்? உங்களுடைய எண்ண செயல்பாடுகள், சிந்தனையில் ஒரு குழப்பம், ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது இருந்து கொண்டிருக்கும். அப்போ உங்க மனசு நன்றாக இல்லை, உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் வந்து கொண்டிருந்தது. சிலருக்கு உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சில தொல்லைகள் இருந்தது. நினைத்த காரியங்கள் நடைபெறலையே என்கின்ற ஏக்கம் இருந்தது. செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதர சகோதர வகையிலும் சில இணக்குகள் பிணக்குகள் இருந்தது. கோப ஆக்ரோஷம் தான் அதிகமாக வந்ததுன்னு சொல்லுவேன். அப்போ எதையும் செய்துவிட்டு பின்னர் யோசித்து அதுக்கப்புறம் இது செஞ்சது தப்புன்னு நினைக்கக்கூடிய தன்மையில சில காரியங்கள் இருந்திருக்கும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கோபம் ஆக்ரோஷம் தான் முன்னாடி வந்து நின்றுருக்கும். அதனாலேயே நில பல பிரச்சனைகளை சந்தித்திருந்திருப்பீர்கள் அல்லவா? ஸோ அப்படிப்பட்ட அத்தனை விஷயங்களும் இந்த குருவோடு இந்த செவ்வாய் இணைந்து தனஸ்தானத்தில் இருக்கும்போது மாறப்போகிறது.
நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. ஏன்னா உங்க ராசிநாதன் குருவோட இருக்கார். குருங்கிறது யாரு? ஒரு சுப கிரகம். அந்த குருங்கிறது உங்க ஜாதகப்படி யாரு? பாக்யாதிபதி. அந்த பாக்யாதிபதியோட உங்க ராசிநாதன் இருக்கும்போது அது குருவும் செவ்வாய் இரண்டு பேரும் நண்பர்கள் என்கின்ற முறையில பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலையில தான் இருக்க போறாங்க. இது எத்தனை நாள் இருக்க போறாங்கன்னா இந்த ஜூலை மாதம் பனிரெண்டிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்து வரை குறைந்தது இந்த ஒன்றரை மாத காலங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். மனதில் சந்தோஷத்தை கிடைக்கும். நீண்ட நாள் செய்ய முடியாத காரியங்களை எடுத்து வெற்றிகரமாக நடக்கக்கூடிய தன்மை. மனதிலிருந்து வந்த அந்த தேக்க நிலை இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு டல்லா இருந்ததில்ல, அதை எல்லாமே விலகி சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நீங்கள் நினைத்த சுப காரியங்கள் மங்களகரமான விஷயத்துக்குள்ள என்ட்ரி ஆவதற்கும் செய்வதற்கும் சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்துல நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக, அதாவது குருவும் செவ்வாயும் இணைகின்ற இந்த நாட்கள், இந்த ஒன்றரை மாதம் உங்களுக்கு நல்லா இருக்க போதும் அப்படிங்கிறத அருமையை சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்க செவ்வாய் இருக்குல்லவா, அப்ப தனத்தை பெருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். அப்போ குடும்பத்தில் தன, அதாவது தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தது, எத்தனையோ வேலை செஞ்ச எத்தனையோ தொழிலை செய்கிற ஒரு லாபகரமான தன்மை அமையல அப்படின்னா இந்த ஒன்றரை மாதம் பார்த்தீங்கன்னா தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து உங்க பாக்கெட்டு நிரப்பும். எங்க வரும்? செய்யக்கூடிய தொழில் மூலியமாக வரும், அல்லது கணவன் அல்லது கணவன் மூலியமாகவோ அல்லது மனைவியின் மூலியமாகவோ அந்த அதன் மூலியமாக வரும், அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் இல்லைன்னா ஷேர் எங்காவது வச்சிருந்தீங்கன்னா அது வரும். ஸோ ஏதாவது ஒரு மூ மூலமாக உங்களுக்கு தன பிராப்தம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுடைய வாக்கு சார்ந்த விஷயங்கள் திறம்பட இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு செவ்வாய் இருக்குல்லவா, வேகமாக விரைவாக பேசக்கூடிய தன்மை, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட எந்த இடத்தில் எதை பேசணும் அது கச்சிதமாக பேசி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. குடும்பம் அமையல அப்படின்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, குடும்பம் அமைவதற்கான அத்தனை அந்த அம்சங்களையும் இந்த மாதம் ஏற்படுத்தும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் ஆயிருக்கணும், ஆனால் திருமணம் தடை இருக்குது, அந்த தோசை இருக்குது, இந்த தோசை இருக்குது, ஸோ எத்தனையோ பரிகாரம் செய்திருந்தோம். ஸோ இந்த மாதிரியான அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். என குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகத்தில் இருக்கிறதுனால மங்களகரமான காரியங்கள் குடும்பத்திலேயோ அல்லது குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது கலந்து கொள்ளக்கூடிய அந்த சந்தோஷ உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை அதிகமாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கடனை அடைக்கவே முடியலையே, கடன் நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே கடனுக்கே போகுதே, ஸோ இது எப்படி கட்டுறது, என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் கடனை கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படும். ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வளரும். அதாவது கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற தன்மை வருதுன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? உங்களுக்கு தொழில் நன்றாக இருக்க போகிறது, பணம் ஏதோ ஒரு மூலையிலிருந்து வரப்போகிறதுன்னு அர்த்தம். அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாகவும், வம்பு வழக்கு இந்த எதிரிகள் தொல்லைகள் இருந்தால அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வதற்கான சாத்தியக்கூறுகள், உடல் நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அப்படியே மறையக்கூடிய தன்மை. உடல் எப்பவுமே ஏதாவது ஒன்று நொய் நொய் நொயின்ட்டே இருந்தது, ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தது, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் சரியாக மாட்டது, இந்த மாதிரியான ஒரு ஒரு வருட காலத்தில் ஒரு மாதிரியாக இருந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய தன்மை, எழுந்து நிற்கக்கூடிய தன்மை, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். அந்த குருவினுடைய பார்வை செவ்வாய் இந்த இரண்டு பேரும் பார்த்து எட்டாம் இடத்தை பார்க்குதல்லவா? அப்ப எட்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால அந்த குருவும் செவ்வாய் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது, ஆயுள் விருத்தியை கொடுக்கக்கூடிய தன்மை, வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளில் சிக்கி கொண்டு கடந்த ஒரு வருடமாகவே ஒரு வழக்கு இருக்கு, நிலுவையிலேயே இருக்கு, தீர்ற மாதிரியான பிரச்சனையை காண இழுத்துட்டே போயிட்டு இருக்கு, ஒரு சொல்யூ சொல்யூஷன் கொடுத்தால் கிடைத்தால் நல்லாவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஒரு சுமூகமான தன்மை உங்களுக்கு இருக்கு. அந்த க வழியிலிருந்து விடுதலை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். பெரிய மனிதர்களினுடைய துணை உங்களுக்கு கிடைக்கும். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை அது வெளியில போயிருச்சு, அல்லது ரொம்ப நாளா ஒரு பணம் நமக்கு வரணும் வராமல் இருக்கு, இழுத்தடிச்சு கொண்டிருக்கு, அந்த பணம் உங்க கையில் எடுத்த ரொம்ப சந்தோஷப்படுவீங்களா? ஸோ அந்த மாதிரியான சந்தோஷ உணர்வுகள் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறீங்க பார்த்தீங்களா இந்த மேசராசி என்பர்கள், அந்த எண்ணம் ஈடேறக்கூடிய தன்மை. ஏன்னா எட்டாம் இடம் சுபத்துவமாக போகிறது. எட்டாம் இடம் வலுப்பெற்றாலே ஒருத்தர் தன்னுடைய ஊரை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியிலே போய் பிழைக்கக்கூடிய, அங்கு தனலாபத்தை பெருக்கக்கூடிய தன்மை. எப்படியாவது உங்களுக்கு பணம் வரணும் அல்லவா உங்க குடும்பத்துக்கு. அப்போ நீங்க வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதாவது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்றேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார்.
அப்போ பத்தாம் இடம் என்பது ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு அபிவிருத்தி செய்யக்கூடிய தன்மை, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. யாரெல்லாம் மாறணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்களோ அவர்கள் மாற்றலாகுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கும். ஒரு இடமாற்றத்துக்காக நான் டெய்லி டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ண வேண்டியிருக்கும், பக்கத்திலேயே ஒரு இடத்துல எனக்கு அமைஞ்ச நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் மாற்றத்துக்கான ஒரு இடம் மாற்றத்துக்கான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஒரு வேலை இல்லை, ரெண்டு மூணு மாசமா கஷ்டப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும், அல்லது வேலையை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையக்கூடிய தன்மை. உங்களுடைய உயரதிகாரிகள் யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சங்கடப்பட்டு கொண்டிருப்பீர்கள் அல்லவா, அல்லது நான் நல்ல வேலை செஞ்சேன் ஆனால் என்னுடைய இது உழைப்பை மற்றவர்களுக்குத்தான் பயனாச்சு, எனக்கு கிடைக்கலையே, எனக்கு ஒரு ரெகக்னைசேஷனை கொடுக்கலையே என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களவா, அதற்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய உங்க உழைப்புக்கு உண்டான ஊதியம், உங்களுக்கு உழைப்புக்கு உண்டான ரெகக்னேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ராகுவும் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் ஆறு பன்னிரெண்டு அச்சுக்கள் இருக்கிறதுனால ராகு கேதுக்களாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை. சனி பகவானும் இந்த காலகட்டத்தில் வக்ர நிலையில் இருக்கிறார். அப்போ சனி இந்த பாவ கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கிறதுனாலையும் அந்த சனி உங்க ராசியை பார்த்து ஒரு மாதிரியான ஒரு இறுக்கத்தன்மை இருந்ததல்லவா, ஒரு பிடிவாதத்தன்மை எல்லாம் இருந்ததல்லவா, அது எல்லாமே மறைய போகிறது. குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு திடீர் குழந்தை பேறு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வயதானவர்களாக இருந்தாலும் சரி எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அந்த துடித்துடிப்பு இருக்கக்கூடிய தன்மை, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோகம் தரக்கூடிய மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மேசராசினருக்கு அமையுங்கன்னு சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.